வணக்கம். என் பேரு சுஷ்விசோதன். பிப்ரவரி மாதம் எட்டாம் நாள். அதிகாரம் இருபத்தி இரண்டு ஒப்புரவறிதல். கைமாறு வேண்டா கரப்பது மாறி மாத்து எஞ்ஞான்றும் கொல்ல உலகு. தல்லாற்று தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் புறத்து. புத்தேள் உலகத்தும் ஈந்தும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பேறு. ஒத்தத்து அறிவான் உயிர்வாழ்வான் மற்றையான் செத்தாரும் வைக்கப்படும். ஊர்நீர் நீர்நிறைந் தற்றே உலகவாம் பேரறி வாளன் திரு. பயன்மரம் உள்ளிரு பலதற்றால் செல்வம் நயனுடை யான்கண் படன். மருள்தாக்கித் தப்ப மறத்தற்றால் செல்வம் பரன் பரந்தகை யான்கண் படன். ஈரனில் பரவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சி யவர். நயனுடையான் நல்கூர்ந்தான் ஆதல் செயும் நீர. செய்யும் அமைகல ஆறு. ஒப்புரவினால் வரும் கேடெனின் அஃதுறவன் விற்றுக்கொள் தக்க துடைத்து. நன்றி.